ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 22வது வசனம். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஒரு மனிதன் பாவம் செய்தவனானால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த ஆத்தும மரணத்திலே, இரண்டாவது சரீர பிரகாரமான மரணத்திலே அவன் ஈடுபட்டு உண்மையாகவே அந்த மரணம் அவனுக்கு கிடைக்கும் பலன் என்று சொல்லப்படுகிறது. அதனால் பாதாளத்திலே நரகத்திலும் அவன் உண்மையாகவே யுகாயுகமாய் அவியாத அக்கினியிலே அவன் கஷ்டப்பட வேண்டும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்திற்காக, அக்கிரமத்திற்காக, அவனுடைய சாபத்திற்காக நமக்காக சிலுவையிலே அவர் சாபமானார். இயேசு அவருடைய இரத்தத்தினாலே நாம் விடுதலை பெறும்படியாய் உண்மையாகவே அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவருடைய இரத்தத்தினால், இயேசுவின் நாமத்தினால் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நமக்கு விடுதலையை தந்து ரட்சிப்புள்ளவர்களாய் மாற்றினார். அப்ப நல்லா கவனிங்க, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு, இயேசுவின் ரத்தம் இருந்தா அந்த இடத்துல விடுதலை உண்டு. உண்மையாகவே நியாயப்பிரமாணத்தின் நாட்களிலே இதுதான் பிதாவாகிய தேவன் மோசேக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்திலும் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையவே கிடையாது. அப்ப பழைய ஏற்பாட்டின் நாட்களின் பிரகாரம் ஒரு மனிதன் பாவம் செய்தால் அவனுக்காக ஒரு ஜீவன் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினால் அந்த பாவம் மன்னிக்கப்படும், நிவர்த்தியாக்கப்படும். அப்போ அதனால அவன் விடுதலை பெற்றிருக்கிறான் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணம், மோசே நியாயப்பிரமாணத்திலே இது சொல்லப்படுகிறது. உண்மையாகவே இன்று அப்போ தேவனுக்குள் நாம் இருக்கிறோம் என்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால். அப்ப பாவத்துக்கு அடிமையா இருந்தோம், இப்ப தேவனுக்கு அடிமைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. தேவனுக்கு அடிமைகளானதால். அப்ப இதற்கு ஒரு பலன் இருக்கணும்ல. நான் இயேசுவின் பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னா சும்மா வாயின் வார்த்தைகளால் அல்ல, அதை கர்த்தர் பாருங்க ஒரு கிரியைகளினால் நமக்கு வெளிப்படுத்துறார். என்ன கிரியை பாருங்க, பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். இது ஒரு பலனாகவே தருகிறார். ஒரு கெயின், ஒரு பலன், ஒரு கெயினா கொடுக்கிறார் பாருங்க. பரிசுத்தமாகுதல் இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய ரத்தத்தினால் அவருடைய நாமத்தினால் மீட்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன்.
தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டு அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். இதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. நான் பாவ மன்னிப்பு நான் பெற்றிருக்கிறேன், எனக்கு அந்த பரிசுத்தம், அந்த நித்திய ஜீவன் இருக்குதா? பாருங்க, கடைசி வார்த்தை அதான் சொல்லப்படுகிறது. பாருங்க, பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். அல்லேலூயா. இதனுடைய எண்டிங் எங்கங்க? இதனுடைய முடிவு எங்க? இந்த இப்ப இவ்வளவு பூமியில இவ்வளவு காரியங்கள் நடக்குது. கர்த்தர் நமக்குள்ளே இவ்வளவு காரியத்தை செய்திருக்கிறார். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று விடுதலையாக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பலன் பெற்றிருக்கிறோம். இதெல்லாவற்றுக்கும் கர்த்தர் இந்த பூமியிலே அந்த பரிசுத்தமாகுதல் ஒரு பலனை கொடுத்தது மாத்திரம் இல்ல, இதனுடைய முடிவு என்ன, இதனுடைய காரியம் கடைசியா இது எங்க நிற்க போகுது? பரலோக ராஜ்யமாக அந்த நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். அல்லேலூயா. நிச்சயமாகவே அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இன்றைக்கே இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை இயேசுவின் இரத்தத்தினாலே விடுதலையாக்கப்பட்டவர்களாய், இயேசுவின் இரத்தத்திலே கழுவப்பட்ட பாவத்திற்கு பிசாசுக்கு அடிமைகள் அல்ல, நீதிமான்களாய் இயேசுவின் தேவனுக்கு அடிமைகளாய் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவர்களாய் இன்றைய கர்த்தரிடத்திலே அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வோம், விடுதலையாக்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாய் நித்திய ஜீவனுக்குள் யுகாயுகமாய் கர்த்தரோடு நாம் உண்மையாகவே அநேக நாட்கள் யுகாயுகமாய் அவரோடு நாம் வசித்திருப்போம். தேவனுக்குள் அகமகிழ்ந்து களிகூறுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக நன்றி. தேவனுடைய வார்த்தை சொல்லுவது போல பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும். இயேசுவின் ரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டிருக்கிறோம் என்றால், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், பரிசுத்தமாகுதல் எங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே நாங்கள் பிரவேசிப்போம். அந்த நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ கர்த்தர் நீர் விரும்புகிற அந்த பரிசுத்த வாழ்க்கை வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களை ஒரு பரிசுத்தத்தால் நிரப்புங்க. கரம் அவர்களோடு இருக்கட்டும். தொடர்ந்து பலப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை, காரியங்களை, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் ஜீவிக்க உதவி செய்யும். இன்றைக்கு அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று விடுதலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் ரத்தத்தினாலே விடுதலை இன்றைக்கே பெற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும். கர்த்தருடைய கிருபையினால் இந்த ரட்சிப்பு அவர்களுக்குள் உண்டாகும். கரம் அவர்களோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதா.
அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை சந்தித்திருக்கிறார். அவருடைய கரம் உங்களை தொட்டிருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தினால் கர்த்தர் உங்களை கழுவி இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் பலப்பட்டவர்களாய் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட அவருக்குள் வாழ்ந்திருப்போம். ஆவியானவருக்கு விட்டு கொடுப்போம். அவர் விரும்புகிற அந்த பரிசுத்த வாழ்க்கை கர்த்தருக்குள் வாழும். இவ்வளவு நாட்கள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, உண்மையாகவே பாவத்தின் வாழ்க்கை அல்ல. இன்று முதல் பரிசுத்த வாழ்க்கை கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.